இன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு சாப்பாடு கூட்டு வந்திருப்பான போய்.
ஐயோ, இந்த ட்ரெஸ் போட்டு எப்படி உட்கார்ந்து சாப்பிட போறான்?
ரெட்டை சடை போட்டிருக்காள.
நிர்மலா வா. You come come meet mum.
அப்ப அரமனை தட்டை மாத்திக்கிருவோம்.
அப்பா கொஞ்சம் இருங்க.
ஏன் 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 எந்திரிக்கிறீங்க? உட்காருங்க. இப்ப என்ன போச்சு? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. முதல்லயே இப்படின்னு தெரிஞ்சிருந்தா முறைப்படி ஏற்பாடு பண்ணிருப்பேன். சரி, இன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு நிச்சயத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். நம்ம பையன் ஆள் நல்லா இருக்குன்னு கையோட கூட்டிகிட்டே வந்துட்டான். நடத்திடலாம், கல்யாணத்தை நடத்திடலாம்.
அப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா ரமணி, நல்லா இரு. ஊருக்கு போய் உறவுக்காரங்க யாராவது இருந்தா போய் கூப்பிட்டு மணி.
நான் இருக்கேன். இப்போ இந்த பொண்ணுக்கு அப்பாவும் நான் தான், அம்மாவும் நான் தான். தட்டை இப்பவே மாத்திக்கலாம்.
சரி சாமி, சரி சாமி. யாருக்கோ நான் சம்மந்தி ஆகிறத விட இப்படி ஒரு சாமியாருக்கு சம்மந்தி ஆகிறதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் சாமி. ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். பாக்கியமே என் வீட்டுக்கு படியேறி வந்திருக்கும் போது இனி எல்லாமே மங்களம் தான் சாமி, எல்லாமே மங்களம் தான்.
நீ பெரிய மனுஷன் ஆச்சியாமா? மாம வண்டி வண்டியா சீர் கொண்டு வருது. வா. அட வா பிள்ளைங்க. யாரப்பா தாய் மாமா வகைரா?
நான் தான்
முதல் மேல போடணும், சீக்கிரம் தம்பி.
வரேன். அட மூத்திரம் போக தெரியாம பாவாடைய நினைச்சிட்டு இருந்தவன் இப்படி கிடுகிடுன்னு பொம்பளை கணக்க வளர்ந்துட்டியே.
ஐயா, நீ மட்டும் என்ன, போன வருஷத்து வரைக்கும் ஒலிம்பிஸ் கோத்து மாதிரி இருந்த, இப்ப சித்தான குட்டி மாதிரில வந்து நிக்கிற. இருந்த என்ன பண்றது? இன்னைக்கும் பெரிய மாமனை பார்த்தா நீ வேட்டியோட ஒண்ணுக்கு போற.
போடி ஜப்பான் மூக்கி.
இந்த பொறி மூட்டை உடம்புக்கு உன்னை அவத்தான் கட்டிக்குவாளோ?
இந்த மாதிரி அம்மா வருது, அதுகிட்டே சொல்றேன். ம்,
இந்த மாலையை போடுப்பா.
என்னடி ரூபாய்க்கு நாலு மாலைன்னு உங்க அப்பா வாங்கிட்டு வந்துட்டாரா?
மாலையை யார் வாங்கினா என்ன கண்ணு, நமக்கு அமையறதான் அமையும். நீ போடுப்பா.
ஏய், முத முதல்ல என் கையால மாலையை போடுறேன், நாளையில இருந்து உன் அதிர்ஷ்டத்தை பாரு.
டேய், மாலையை போடு.
அவன் எங்கடா வரான் காளி? ஏண்டா தாலி கட்டுன்னு பொண்டாட்டி விட்டு போட்டு வெப்பாட்டி தேடிட்டு ஓடுற? ஏய், அவளை உள்ள போய் படுக்க சொல்லு.
ஏனுங்க உங்க மண்டையில என்ன புழுவேறி போச்சா? எதிர்த்து கேட்க ஆள் இல்லைன்னா எது வேணா பண்ணலாங்கிறதா? என்ற மகன் வாயில்லா பூச்சா போயிட்டான்னு வச்சதெல்லாம் சட்டமாக்கி பழகிட்டீங்க. இந்த உலகத்துல படிக்காம இருந்தாதாங்க அடிப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல என்ற மகன் படிச்சதுக்காக போட்டு அடிச்சீங்களே, ஏன்னு கேட்டதுண்டா? ஐநூறு ஏக்கரா நஞ்சைக்கும் அரிசி மில்லுக்கும் தான் அதிபதி. ஆனா அவன் கையில ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து வளர்த்திருப்பீங்களா? இதெல்லாம் எப்பாவது நான் தட்டி கேட்டதுண்டா? ஏனுங்க ஏனுங்க தட்டி கேட்கல? தட்டி கேட்டா என்ன தள்ளி வச்சிருவீங்களோன்னு உங்க மேல இருக்கிற ஆசையில என்ற மகனை நான் தள்ளி வச்சு தாலாட்டு பாடி பழகிட்டேன். அது உங்களுக்கு மறந்து போச்சுங்களா? இப்ப இந்த பொண்ணோட நிலைமையுமா மறந்து போச்சு. வேண்டாங்க வேண்டாங்க, பச்சை குழந்தைங்க, வயசுக்கு வராத குழந்தைங்க, பெரிய மனுஷன் ஆயிட்டான்னு ஊரெல்லாம் போய் சொல்லி இவ கழுத்துல தாலி ஏற வச்சுட்டீங்க. முளைக்கிறதுக்கு முன்னாலே விளைச்சலுக்கு ஆசைப்பட்டு குழந்தைய பாட ஏற வச்சிடாதீங்க, வேண்டாங்க.
வடிவு, உனக்கு வயசானதுனால படபட பதிமாயி போச்சு. போய் படுத்து தூங்கு.
ஒண்ணும் தெரியாத சின்ன பொண்ணு பாதர், விளையாடிட்டு இருந்த வெட குஞ்சு பாதர், இப்படி அநியாயமா கூப்பிட்டு வந்து தாலி கட்டி போட்டாங்க. இந்த அரமனை நாசமா போகணும்.
ஒருடா புகார் கொடுத்துருக்கேன், இன்ஸ்பெக்டர் வருவாரு, அப்புறம் வேடிக்கையை பாரு.
ஆமா சூச, அண்ணனும் அண்ணியும் பழகுறதுக்கு நீ தான் ரூட்டு போட்டு கொடுத்த, மறுபடியும் நீ தான் சேர்த்து வைக்கணும்.
அப்படி சேர்த்து வச்சிட்டீங்கன்னா இந்த ஊருக்குள்ள பெரிய சிலையே செஞ்சு வச்சிடறோம்.
பத்த உடம்பா இருந்தா வசூல் பண்ணி செலவு வச்சிடலாம். ஆனா சூசைக்கு செலவு வைக்கணும்னா திருப்பதி மலையை குடைஞ்சா கூட திருப்திகரமா வைக்க முடியாதே.
டேய், மூட் அவுட் பண்ணாதடா.
சூச இன்ஸ்பெக்டர், அரமனை கூட வராதே, செட்டப் கிட்ட பண்ணிட்டாரா?
அரிசி பருப்பு பீடி கொடுத்து கூப்பிட்டு வந்திருப்பாரு.
போடா, உதையே கொடுத்து கூட்டிட்டு வருவார்.
குட் மார்னிங் ஃபாதர். நீங்கள் கொடுத்த புகாரை நான் கண்டு அரமணை வீட்டில் அப்படி ஒரு தப்பு நடந்துட்டில்ல.
అవును సూస, అక్కడ ఏమి గలాట లేదండి.
இன்ஸ்பெக்டர், இந்த கல்யாணம் அவர் மகனோட இஷ்டத்துக்கு விரோதமா நடந்திருக்கு. இது உங்களுக்கு தப்பா தெரியலையா?
ஃபாதர், இலோகத்தில் நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேருக்கு இஷ்டம் இல்லாமல் தான் கல்யாணம் நடக்குது. இது கொண்டா நீங்கள் புகார் கொடுத்து?
అవునండి, మీ పుగారులో స్ట్రాంగ్ లేదండి.
அரண்மனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. இந்த பொண்ணுக்கு இன்னும் பதினாலு வயசு கூட ஆகல. சட்டப்படி பதினெட்டு வயசு ஆகாத ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது உங்களுக்கு தப்பா தெரியலையா?
ஃபாதர், போன வாரம் நம்ம முனிசிபி வீட்டு கல்யாணத்துக்கு போய் பொண்ணுக்கு பதிமூணு வயசு தான் ஆகி, அடுத்த வாரம் நமக்கு கல்யாணம், பொண்ணுக்கு பதினஞ்சு வயசு தான் ஆகி, இதை விட போய் ரிப்போர்ட் செய்யும்.
சப் இன்ஸ்பெக்டர், நம்ம காந்தி கண்ணாலாகும் போது அவர் வீட்டுக்காருக்கு வயசு பன்னெண்டோ பதினொன்றோ என்னமோ தான். அப்ப அவர் மேல யாரும் ரிப்போர்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் பொழப்பு இருந்துச்சு. இப்ப எவனுக்கும் பொழப்பு மாதிரி ஒன்றும் கிடையாது. அதனால ரிப்போர்ட் பண்ண வந்துட்டானுங்க.
இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி ஏமாத்து வேலை செய்யறவங்களுக்கு உங்க மாதிரி ஆபீசர் துணையா இருக்கிறதாலதான் இப்போ உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேரு.
இன்ஸ்பெக்டர், அப்போ பேச்சு வேற மாதிரி கிளம்புது. நீங்க போய் உங்க பொழப்பு பாருங்க. பொழப்பு இல்லாதவங்க நாங்க பேசிக்கிறோம்.
அப்ப நான் வரட்டே வரட்டே.
ஏன் சாமி என்னவோ ஏமாத்து ஏமாத்துன்னு சப் இன்ஸ்பெக்டர் விட்டு விட்டீங்களே, அது என்னன்னு தெரிஞ்சுட்டு போலாம்னு அரவண மனசு இழந்து அடிச்சுக்குது.
காத்து மாத்தி அடிச்சா கதையே மாறி போயிடும் ரத்னவேலு. நினைச்சதை நிறைவேற்றிட்டோன்னு சிரிச்சுக்காத.
என்ன கணக்கு இது வில்லங்கமா போச்சு இது. நம்ம ஒண்ணு கேட்டா இவர் ஒண்ணு சொல்றாரு. ஏமாத்துன்னு சொல்லி போட்டீங்க, அது எப்படின்னு வேணுமில்ல.
ஒன்னும் தெரியாத அப்பாவி பொண்ண கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி ஊருக்கு அனுப்பிச்சது ஏமாத்து வேலை இல்ல?
யாரு அவளா ஒண்ணும் தெரியாதவா? ஊர்ல ஏகப்பட்ட வயசு பையன் இருக்கும்போது ஐநூறு ஏக்கரா அரமண மகனை தேடி பிடிச்சாலே அவளா ஒண்ணும் தெரியாதவா? என்ற கண்ணை பாக்கிறக்கே பயந்துட்டு மண்ணை பார்த்துட்டு பூனை குட்டி மாதிரி சுத்திட்டு இருந்தவன அரமண வாசலுக்கு சோடி போட்டு கூட்டு நிறுத்தினாலே அவளா ஒண்ணும் தெரியாதவா? என்ற பையன் என்ற பையன் ஒண்ணும் தெரியாதவையா?
உன் பையனை பையன் மாதிரியா வளர்த்திருக்க, பொண்ணு மாதிரி இல்ல வளர்த்திருக்க. அதான் மண்ணை பார்த்தே வளர்ந்துட்டான். அன்புனா என்ன, பாசம்னா என்னன்னு ஒரு நாளாவது காட்டியிருக்கிய? அதெல்லாம் அவகிட்ட பார்த்தாயா? அன்பு பாசம் இதெல்லாம் இறக்கம் உள்ள மனுஷ ஜென்மத்துக்கு தான் தெரியும்.
நம்மளுக்கு புரியாதுங்கிறியா?
புரியாது.
சம்சாரத்தை கட்டி சல்லாவத்தை பண்ணிட்டு சந்ததிக்கு ஒரு புள்ளையும் பெத்து போட்டிருக்கிற நம்மளுக்கு தெரியாத பாசம் சாமியார் ஆயிட்டு வந்து நிக்கிறவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருச்சோ?
ரத்னவேல்,
சூச, கடைசியா சொல்றேன், நான் பெத்த பையனுக்கு எவ்வளவு கட்டி வைக்கணும் எவ்வளவு வெட்டி விடணும்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். எல்லாரும் மாதிரியும் ஊருக்குள்ள பூமி வச்சிருக்க பையன் நினைச்சுக்காத. ஏன் சொந்த பூமிக்குள்ள இந்த ஊரையே வச்சிருக்க. அதுக்கு ஊரு பேரு தெரியாதவல்ல உறவுன்னு வந்துட்டா இந்த அரமனை உயிரோடு இருந்து புண்ணியம் இல்ல சூச, புண்ணியம் இல்ல.
ரத்னவேலு, சொத்து உன் பக்கம் இருக்கலாம், ஆனா சத்தியம் என் பக்கம் இருக்கு. மறுபடியும் சந்திக்கும் போது இந்த சூசை யாருன்னு தெரிஞ்சுப்ப, இயேசுவை யாருன்னு புரிஞ்சுப்ப.
போ போ, சவால் விட்டுட்டா போற.